பேர் கோபி, கிழக்கு மாவட்ட இளைஞரணி தலைவராக இருக்கேன். சூலூர், சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிகளில் கொடிக்கம்பம் அமைக்கிறதுக்காக அனுமதி கேட்டு கலெக்டருக்கு மனு கொடுத்து வந்திருக்கோம். நான் கலெக்டர்கிட்ட கேட்டிருக்கோம், கிழக்கு மண்டலத்திலையும் கேட்டிருக்கோம்.
எந்த பகுதியில் கம்பம் நடணும்?
சிங்காநல்லூர் சட்டமன்றம்.
இதுக்கு முன்னாடி கோவை மாவட்டத்துல கம்பம் போட்டிருக்கிறீங்களா, இல்ல இனிமேதான் புதுசா தான் போட போறீங்களா?
இல்ல போட்டோம், போட்டு எடுத்துட்டாங்க. அனுமதி வாங்கிட்டு தான் போடணும்னு சொல்லி எடுத்தது ஸ்டேஷன்ல இருந்து எடுத்துட்டாங்க.
யார் எடுத்தது? எடுத்தது யாருங்க? அனுமதி இல்லாதனால எடுத்தாங்க.
அனுமதி இல்லாதனால எடுத்துட்டாங்க.
அனுமதி இல்லாதனால
அனுமதி வாங்காம நீங்க போட்டீங்க, அதனால மீண்டும் அனுமதி கேட்கறீங்க.
போட்டோம், மீண்டும் அனுமதி கேட்டிருக்கோம் எல்லா பகுதி.
அனுமதி கேட்கிறோம்.
வேற பகுதியில கிளை கழகம் ஏதாவது உருவாக்கி அங்க ஏதாவது கம்பங்கள் போட்டுக்கிறீங்களா?
ஆனா சூலூர் எல்லாம் போட்டிருக்கோம். சூலூர்ல அங்க அனுமதி கிடைச்சிருச்சு.
அங்கெல்லாம் அனுமதி வாங்கி தான் போட்டுருக்கீங்களா?
இங்க சிட்டிக்குள்ள அனுமதி கிடைக்கல.
சூலூர் பஞ்சாயத்துல அனுமதி கிடைச்சு போட்டிருக்கோம்.
உங்க தலைமையில இருந்து இதுக்கான இது கொடுத்துருக்காங்களா, கொடிக்கம்பம் நடுங்கன்னு சொல்லிட்டு?
ஆமா, அனுமதி கொடுத்துருக்காங்க. பர்மிஷன் வாங்கி தான் கம்பம் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பர்மிஷன் இல்லாம கம்பம் வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க அதுக்காக பர்மிஷன் வாங்கிட்டு தான் எல்லா பக்கமும் பர்மிஷன் வாங்கி தான் வைக்கிறோம். சூலூர்லாம் கிடைச்சிருது. சிங்காநல்லூர் சிட்டிங்கிறதுனால அவ்வளவு சீக்கிரத்துல கிடைக்கல. நாங்க எல்லா கம்பமும் இருக்கு. கம்பங்க எல்லாமே எல்லா இடத்துலயுமே மாற்று கட்சியினுடைய கம்பங்க எல்லாமே இருக்கு.
இங்க காமிங்க.
மாற்று கட்சியினுடைய கம்பம் எல்லா கம்பமும் இருக்கு. ஒவ்வொரு வார்டுகளையும் இருக்கு. அந்த வார்டுகள் அந்த இடத்துல எங்களுக்கும் வைக்கிறதுக்கு ஒரு அனுமதி கேட்டு வந்திருக்கும்.
என்ன சொன்னாங்க கலெக்டர்?
ஒரு 10 நாள்ல பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. அது என்ன நடவடிக்கை, உரிய நடவடிக்கை எடுத்து உடனே பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காரு.
உங்க தலைமை அறிவுறுத்திருக்குங்களா?
ஆமா, தலைமையில் அறிவு
நேரடியாக நான் இவரு கலெக்டர் அணுகுறோம்.
எல்லாத்துக்கிட்டையும் அனுமதி வாங்கி தான் வைக்க சொல்லியிருக்காரு. நீங்க போங்க, இங்க யார் யாரையும் பார்க்க சொல்றாங்களோ அவங்க சொல்றவங்களை எல்லாம் பாருங்க, பார்த்துட்டு உரிய அனுமதியோட கம்பம் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க.